Welcome to KJNS cute family. வணக்கம். இப்போ வந்து நம்ம வந்து இட்லி வந்து ஒரு பிளைண்டால் எப்படி ஊற்ற முடியும் அப்படின்றத வந்து நான் வந்து இப்போது செஞ்சு காட்ட போகிறேன். எல்லோரும் பாருங்கள். எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம வந்து இட்லி ஊற்ற போகிறோம். டைம் ஆயிடுச்சு, பையன் வர நேரம். இட்லி ஊற்ற போகிறோம். குழம்பு இருக்குது. இப்போ வந்து உப்பு போட்டுட்டேன். உப்பு வந்து போகிறதுக்கு கட்டாயிடுச்சு, கிளிப்ஸ் கட்டாயிடுச்சு. உப்பு எவ்வளோ எடுக்கணும்னா காமிக்கிறேன். நான் வந்து உப்பு வந்து எவ்வளோ எடுப்பேன்னா இவ்வளோ உப்பு எடுப்பேன்.
நல்லா.
இந்த அளவுக்கு உப்பு எடுப்பேன். அதே மாதிரி கிட்ட காமிக்காதடா. இவ்வளோ அளவு நான் இதை விட இவ்வளோ அளவு எடுப்பேன். நீங்கள் வந்து எப்படி வந்து இதை வந்து போடுறீங்க, உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னா, எனக்கு கொஞ்சம் சைட் தெரியும், கொஞ்சம் கால் பார்வை தெரியும், எனக்கு நல்லா வெளிச்சமாக இருக்கும் வீடு, அதனால எனக்கு தெரியும்.
பார்த்துக்கோங்க.
நான் ஆல்ரெடி போட்டுட்டேன். நான் உங்ககிட்ட இப்போ காமிச்சேன் எவ்வளோ அளவு போடுவேன்ட்டு. இப்போ வந்து தண்ணி வந்து திட்டமாக ஊற்றிட்டேன். ஊற்றி நல்லா கரைச்சிக்கணும். நம்ம வந்து இட்லிக்கு வந்து நல்லா மாவை வந்து நல்லா அடிக்கணும். அடித்து நல்லா நல்லா கலக்கி ஊற்றினா தான் வந்து இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ வந்து நான் வந்து எப்பயுமே வந்து இட்லிக்கும் சரி தோசைக்கும் சரி இந்த தட்டில் வந்து அதே மாதிரி தட்டில் தடவுறதுக்கும் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுவேன். அதே மாதிரி வந்து இட்லிக்கும் தோசைக்கும் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுவேன். நல்லெண்ணெய் வந்து தீந்துருச்சு, அதனால் வந்து நான் வந்து இப்போதைக்கு கடலெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். ஃபுல்லாக இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிடணும்.
இந்த மாதிரி.
இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு பிளேட்டாக. இப்போ வந்து எண்ணெய் வந்து தடவிட்டேன். தட்டை வந்து நான் வந்து சைட்டெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கீழே வச்சு ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு எடுத்து உள்ளே வைப்பாங்க. நான் வந்து என்ன பண்ணுவேன்னா உள்ளே எடுத்து வச்சுருவேன். தட்டை வந்து ஃபஸ்ட்டு உள்ளே வந்து இன்செர்ட் பண்ணிடுவேன். இன்செர்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவேன், மாவு குண்டானை எடுத்து இப்படி கேஸ் மேலே பக்கத்தில் வச்சுருவேன். வச்சுட்டு வச்சுட்டு என்ன பண்ணுவேன்னா, இன்னொரு வாட்டி இப்படி கையில் இப்படி கெட்டிமாக பாத்திரத்தை வந்து கெட்டிமாக பிடிச்சிக்கணும். கேஸ் கிட்ட வந்துட்டோம்னா நம்ம வந்து பயபக்தியோடு வேலை செய்யணும். சிந்தனை மொத்தம் இந்த சமையல் கிட்ட தான் இருக்கணுமே தவிர வேறு எந்த ஒரு பிளைண்டை பொறுத்த வரைக்கும் சமையல் செய்கிறதுக்கு வந்து நம்ம வந்துட்டோம்னா இது மேலே தான் கவனம் இருக்கும். இப்போது நான் ஊற்ற போகிறேன். எப்படி ஊற்றுறேன் பாருங்கள். இது மாவு வந்து நானே தான் வந்து எல்லாமே உளுத்தம்பருப்பு 300 கிராம் உளுத்தம்பருப்பு, அதாவது 1 கிலோ பச்சரிசி.
Percent.
நீ தேவையில்லாத வெள்ளம் சொல்கிறது மட்டும் செய். இப்போ வந்து நான் இட்லி ஊற்றிட்டேன் பாருங்கள். எங்களாலே இட்லிலாம் ஊற்ற முடியும். ஊற்றிட்டேன் நான். இப்போது ஊற்றிட்டு மூடியை வந்து மூடிடுறேன். இங்கே லைட்டாக கொஞ்சம் அப்படி இப்படி கொஞ்சம் லைட்டாக ஆயிருக்கும். அதை நான் வந்து இப்படி துணி வச்சு இப்படி தள்ளிடுவேன். லைட்டாக கொஞ்சம் அப்படி இப்படி கொஞ்சம் இருக்க தான் செய்யும். ஊற்றியாச்சு. இப்போ வந்து குழம்பு
System sound volume set to 100%.
இப்போ வந்து இட்லி வந்து வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இட்லி ஊற்றி வச்சோம் இல்லைங்களா, அது வந்து இட்லி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். என்ன பண்ணணும்னா, கையில் சூடு வச்சக்கூடாது. துணி பிடிச்சி தட்டை கீழே இறக்கி வச்சுட்டு தண்ணி தொட்டு இப்படி வந்து இப்படி கையை உள்ளே விட்டு பார்க்கணும். இட்லி வெந்துருச்சு பாருங்கள். கையில் வந்து மாவு வந்து ஒட்டலை, கையில் மாவு ஒட்டலை பார்த்தீங்களா? இட்லி இப்போ வெந்துருச்சு. என்ன பண்ணிடணும், கேஸ் ஆஃப் பண்ணிடணும். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடணும். இட்லி ஃபினிஷ். நம்ம வந்து இட்லி ஊற்றணும் இல்லைங்களா, ஊற்றின இட்லி வந்து வெந்துருச்சு. வெந்தது வந்து ஒரு 5 நிமிஷம் கழித்து நான் ஆஃப் பண்ணிட்டேன். எனக்கு வந்து இது மாதிரி சூடாக எடுத்து பழகி போச்சு. அதனால யாரும் பயப்பட வேண்டாம். இட்லி இப்போ நம்ம எடுக்க போகிறோம்.
N.
இப்போ வந்து நம்ம இட்லி வந்து வெந்துருச்சான்னு பார்ப்போம். வெந்துருச்சு. நம்ம ஏற்கனவே வெந்துருச்சான்னு பார்த்தோம், வெந்துருச்சு. இப்போ வந்து என்ன பண்ணணும், நம்ம கொஞ்சம் கையில் கொஞ்சமாக இப்படி தண்ணி தெளிச்சுட்டு என்ன பண்ணணும், எல்லாரும் வந்து ஸ்பூன் வச்சு எடுப்பாங்க. எனக்கு வந்து ஸ்பூன் வச்சு எடுத்தால் எனக்கு வாட்டப்படாது. கை சுத்தமாக நம்ம தேய்ச்சி க்ளீனாக கழுவி வச்சுக்கணும் கையை. எப்பவுமே வந்து கையில் வந்து கிருமி எதுவும் இருக்கக்கூடாது, எதுவும் அழுக்கெல்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றது ஹைஜீனிக்காக இருக்கணும். இட்லி வந்து வெந்துருச்சு. இப்போ வந்து பாருங்கள், நான் கையிலேயே எவ்வளோ அழகாக எடுக்கிறேன். சூடாக இருக்குது. கையிலேயே நான் எவ்வளோ அழகாக எடுக்கிறேன்னு பாருங்கள். ஏன்னா எனக்கு சூடாக எடுத்து எடுத்து பழகி போச்சு. அதனால எனக்கு ஒன்றும் நோ ப்ராப்ளம். எவ்வளோ அழகாக வந்துருக்குன்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செய்கிறேன். இதில் எதனாவது மாற்றம், இப்படி இல்லைம்மா இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா கூட நான் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பாருங்க எவ்வளோ அழகாக நான் ஊற்றின இட்லி வந்து ஒட்டாமல் அழகாக கிணத்துல இப்போ இந்த தட்டுலேருந்து ஒட்டாமல் அழகாக வந்துருச்சு. இப்போ நான் இந்த இட்லியை வந்து பிச்சு காட்டுறேன் பாருங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பார்த்தீங்களா? இதோட ஈக்குவல் ப்ரொபோர்ஷன் என்னன்னா, ஓகே, இப்போ இட்லி எப்படி செய்யுதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. எங்களாலே எல்லாமே முடியும், செய்ய முடியும். இன்னும் உங்களுக்கு எங்களுடைய எங்கள் சம்மந்தப்பட்ட என்னென்ன விஷயம் உங்களுக்கு தெரியணுமோ எல்லாமே நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கனாக்கா நாங்கள் வந்து வீடியோ போடுறதுக்கு தயாராக இருக்கோம். Okay okay, thank you, bye viewers. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.